கல்வி, மருத்துவம், சுகாதாரம், பெண்களின் முன்னேற்றம், இண்டஸ்ட்ரி, அக்ரிகல்ச்சர்னு தொட்ட துறைகள் எல்லாம் வெற்றி மட்டுமல்லாது பிற மாநிலங்களும் நம்ம மாநிலத்தோட திட்டத்தை தங்களுடைய வாக்குறுதியில சேர்க்கிற அளவுக்கு முன்னோடி மாநிலமாக, முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறது. அப்படி காரணம்னா தமிழ்நாட்டுடைய தலைமகன் மட்டுமல்லாது தாயுமானவர் நம்ம முதல்வருடைய இந்த நான்காண்டு பெரும் சாட்சி. இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டு, உடல் உறுப்பை தானம் செய்தவர்களுக்கு அரசு மரியாதை, வயிறுல பசியோடு இருக்கக்கூடிய குழந்தைக்கு காலை மட்டும் உணவு இல்லாம மதிய உணவும் சேர்த்து கொடுத்து, படிக்கிறதோடு சேர்த்து கல்வியும் கொடுத்து, ஸ்கூல் படிப்பு நிறுத்துற குழந்தைங்களுக்கு காலேஜ் வரைக்கும் போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு புதுமை பெண் திட்டம்னு கொண்டு வந்து, தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வந்து, நீங்க காலேஜ்க்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு உங்களுக்கு பஸ் வசதி பசங்களுக்கு மட்டும் ஃப்ரீ கிடையாது, இனி மகளிருக்கும் அது கட்டணமில்லா பேருந்துன்னு அதை ஒண்ணு மாத்தி கல்விக்கான முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து வேலைக்கு மகளிர் அதிகமா போகணும்னு இன்னைக்கு இந்தியாலேயே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக வேலைக்கு போக ஊக்குவிச்சு, பெண்கள் வேலை செஞ்சா மட்டும் பத்தாது தொழில் முனைவோரா வரணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கான லோன்ஸ் ஏற்பாடு பண்றதுல ஆரம்பிச்சு இளைஞர்கள், பெண்கள் இன்னைக்கு தொழில் முனைவோரா இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமா இருந்து பல தொழில் முனைவோர்களை தமிழ்நாட்டிலிருந்து முன்னிறுத்தி கொண்டு வராங்க. இது மட்டுமல்லாது கோவிட் காலத்துல ஊசி போடுறதுல ஆரம்பிச்சு இறந்தவர்களுக்கான ஊக்கத்தொகையை கொண்டு வந்து ஒன்றிய அரசு காசே தராட்டாலும் வெள்ளத்துக்கான காசையும் நமக்கு கொடுத்து நம்மளை காப்பாத்தி தமிழ்நாட்டுடைய தலைவரா மட்டும் இல்லாம தலைமகனா நின்று தாயுமானவராய் நின்று ஆட்சியாளராய் மட்டும் இல்லாம கல்வி, மருத்துவம், சுகாதாரம், பெண்களின் முன்னேற்றம், குழந்தைகளின் வளர்ச்சி, ஓட்டு போட உதவாத பல திட்டங்களை கொண்டு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு ஒரு முதுகெலும்பா இருக்கக்கூடிய நம்மளுடைய முதல்வருடைய இந்த நான்கு ஆண்டு திராவிட மாடல் ஆட்சி என்பது மீண்டும் ஆட்சிக்கு வருவோமா வரமாட்டோமா என்ற திட்டங்கள் கொண்டு வராமல் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடி திட்டமாக மட்டுமல்லாமல் எங்கெல்லாம் நம் தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் மாநில உரிமைக்கும் ஒரு பிரச்சனை வருகிறதோ, குறுவலை நிலைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் முதல்வர் முதல்வராக மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு தலைவராக நின்று பிற மாநிலங்களுக்காகவும் சண்டை போட்டு நம்மளுடைய உரிமையை வாங்கக்கூடிய இடத்துக்கு இன்னைக்கு பல ஆளுநர்களுக்கெல்லாம் தலைவராய், வேந்தர்களின் வேந்தராய், முடிசூடா மன்னனாய், உண்மையான தலைவராய் தமிழ்நாட்டில் இருந்து தலைமை பண்பு என்னவென்று பிற மாநிலங்களுக்கும் ஒன்றியத்துக்கும் சொல்லும் அளவுக்கு நான்கு ஆண்டு சாதனை பயணம் என்பது நம்ம தமிழ்நாட்டிலிருந்து தெற்கிலிருந்து உதித்திருக்கிறது. நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நம்ம சிஎம்மின் திராவிட மாடல் ஆட்சி இந்த நான்கு ஆண்டே பெரும் சாதனை.
அனைவருக்கும் வணக்கம். உலகமே, முக்கியமா நம்மளோட நாட்டு மக்கள் எல்லாரும் பரபரப்பா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு, ஆப்ரேஷன் சிந்தூர்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கிற இந்த டைம்ல கூட அரசியல் பண்ண முடியும், அரசியல் பேச முடியும்னு சொல்லி திராவிட கட்சியில இருக்கிறவங்களாம் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா பத்மபிரியாக்கா கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசியிருக்கலாம். பூனை தன்னோட கண்ணை மூடிருச்சுன்னா உலகமே இருட்டுன்னு நினைச்சுக்குமா? அந்த மாதிரி இவங்களா ஒரு கற்பனை உலகத்துல இருந்துட்டு நான்காண்டு சாதனைன்னு பேசியிருக்கீங்க. நான்காண்டு வேதனையில தான் மக்கள் இருந்திருக்காங்க. அதுலயும் வந்து நீங்க தொழில்துறை, விவசாயம்னு ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுங்க. பெண்களோட வளர்ச்சி, பெண்கள் பாதுகாப்பு, குழந்தைகளோட கல்வி, குழந்தைகளுக்கான மத்திய உணவுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுனீங்க. பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களா அப்படின்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். பெண்களுக்கு இலவசமா பஸ் கொடுத்ததெல்லாம் நீங்க பேசுனீங்க. பெண்களுக்கு இலவசமா பஸ் போக்குவரத்து கொடுத்ததை பத்தி உங்களோட அமைச்சர் சொன்னாங்க, ஓசி பஸ்ன்னு.
அது உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி இலவசமா கொடுத்த பேருந்துகள் எதுவுமே சரியா இல்ல. அந்த பேருந்துகளோட எண்ணிக்கை கம்மியா இருக்கு. பேருந்துகள் வந்து பேருந்து நிறுத்த நிறுத்துறதுன்னு பெரிய கம்ப்ளைண்டே இருக்கு பெண்கள் சைட்ல இருந்து. அதையும் தாண்டி பெண்களை தொழில் முனைவோரா மாற்றணும்னு சொன்னீங்க. பெண்களை தொழில் முனைவோரா மாற்றுறதுக்கான ஒரு ஸ்டெப்பை எடுத்தது மத்திய அரசாங்கம். அதுல வந்து முத்ரா யுத்யோகினின்னு நிறைய லோன் ப்ரொவைட் பண்ணி பெண்களுக்கான பயிற்சிகளை கொடுத்து பெண்களை தொழில் முனைவோரா மாற்றணும், பெண் சக்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைச்சது நம்மளோட பாரத பிரதமர். அதுக்கு அடுத்தது குழந்தைகளுக்கான கல்வியை பத்தி பேசுனீங்க, மத்திய உணவை பத்தி பேசுனீங்க. குழந்தைகளுக்கான கல்வி அது இப்ப அது வந்து பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா மொழி அப்படிங்கிறத வச்சு அரசியல் பண்ணி இரண்டு மொழி தான் படிக்கணும். ஆனா உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகள் எல்லாம் வந்து மூ மூன்று மொழி, நான்கு மொழி, முக்கியமா வெளிநாட்டுல இருக்கிற மொழிகள் எல்லாம் கூட படிக்கலாம் அப்படின்னு சொல்லறீங்க. அந்த மொழியை வச்சு அரசியல் பண்ணீங்க. அடுத்தது நீட். நீட்டை பத்தின புரிதலே இல்லை உங்களுக்கே இல்லாதப்போ நீட் எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. நீட் எக்ஸாம் எழுத முடியாம குழந்தைகள் நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு ஒரு பொய்யான பிம்பத்தை கொடுத்து அந்த இடத்துலயும் அரசியல் பண்ணீங்க. ஏழை எளிய குழந்தைகள் கூட மருத்துவராக முடியும் அப்படின்னு மருத்துவருக்கான கனவை வந்து நிறைவேற்றுறதுக்கான ஒரு வழியா இருக்கிறதா நீட். அடுத்தது குழந்தைகள் வந்து பாதுகாப்பா இருக்காங்களான்னு கேட்டா கிடையாது, இதுவும் கிடையாது. குழந்தைகள் வந்து ட்ரக்ஸ், இன்ஜெக்ஷனு, கஞ்சான்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் பள்ளி கல்லூரி போற மாணவர்களுக்கிடையே நிறைய இருக்கு. அதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அடுத்தது தொழில்துறை, விவசாயம்னு பேசுனீங்க. தொழில்துறையில மின்சார உயர்வு, அதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள். தொழில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்தந்த இடத்துல எல்லாம் நிறைய விஷயங்கள்ல வந்து விலைவாசி உயர்வுனால தொழில் நடத்த முடியாத அளவுக்கு தான் தொழில்துறை இருக்கு. விவசாயம்னு கேட்டா விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்தீங்க. எந்த வாக்குறுதிகளும் நீங்க நிறைவேற்ற கிடையாது. அதையும் தாண்டி நீங்க சொன்னீங்க வேந்தருக்கெல்லாம் வேந்தர்னு. வேந்தருக்கெல்லாம் வேந்தருக்கு எதுக்குங்க பிட்டு சீட்டு? பேசுறது நாலு வார்த்தை, அந்த நாலு வார்த்தைக்கும் பிட்டு சீட்டு வச்சு அதையும் கரெக்டா பேசாத எத்தனையோ இடத்துல நம்ம பார்த்திருக்கோம். அதனால நான்கு ஆண்டு ஆட்சியை பத்தி நீங்க நிறைய சாதனை பண்ண மாதிரி பேசுனீங்க. இனி இருக்க போற ஒரு ஆண்டு ஆச்சு நீங்க சொன்ன சாதனைகள் எல்லாம் பண்ணி மக்களுக்கு ஜஸ்டிபிகேஷன் கொடுங்க. ஓட்டுக்காக நாங்க அரசியல் பண்ணல அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் ஓட்டுக்கு நீங்க ஓட்டுக்காக நீங்க அரசியல் பண்ணல, ஓட்டுக்காக நீங்க வேற என்னென்னமோலாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால நீங்க சொன்ன சாதனைகள் எல்லாம் இல்ல, கண்ணை முழிச்சு பாருங்க, மக்கள் வேதனையில இருக்காங்க. அதையும் தாண்டி நீங்க சொன்ன அத்தனை சாதனைகளும் அடுத்த ஒரு ஆண்டாச்சு மக்களுக்கு பண்ணி அந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு இந்த ஒரு ஆண்டாச்சு உண்மையா இருங்க.